கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோவேல் 2:26. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் 22:5 வாசிக்கிறோம். உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். நாம் தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கும்போது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. கஷ்டம், வேதனை, வியாகுலம் வரும்போது அவரை நோக்கி பார்க்கும்போது நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் 34 வாசிக்கிறோம். தாவீது அபிமெலேக்கு முன்பு வேஷம் மாறுகிறார். தாவீது பயந்த சூழ்நிலையில் கர்த்தரை தேடினார். அவரை நோக்கி பார்த்த தாவீதை கர்த்தர் வெட்கப்படுத்தவில்லை. எல்லா பயத்திலிருந்து தாவீதை விடுவித்தார். ஏசாயா 29:22 வாசிக்கிறோம். யாக்கோப்பின் வம்சத்தை குறித்து இனி யாக்கோப்பு வெட்கப்படுவதில்லை என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்வதை பார்க்கிறோம். யாக்கோப்பு தனக்கு வந்த போராட்டத்தில் தனித்து இருந்து தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டார். நமக்கு வரும் போராட்டம் நம்மை வெட்கப்படுத்துவதில்லை. அவருக்கு காத்திருக்கும் போது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறார். ஏசாயா 54:4 வாசிக்கிறோம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. நமக்கு நிந்தை அவமானம் வரும்போது நாம் பயப்படுகிறோம். நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். ஆம் பிரியமானவர்களே, நாம் சோர்வுடன் பயத்துடன் வாழும் சூழ்நிலையிலே இருக்கலாம். நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். நாம் வெட்கி தலைகுனிந்து நடப்பதில்லை. நாம் அவரிடத்தில் விசுவாசம் வைக்கும்போது நாம் தைரியமாய் இருப்போம். நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. யோவேல் 2:26 வாசிக்கிறோம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.